அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா திதிகள் மொத்தம் பதினைந்து திதிகள் இருக்கிறது. இந்த திதிகளுடைய முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் தேவதைகளை தெரிஞ்சுக்கணும். திதிகளுடைய தேவதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நான் ஷார்ட்ஸில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒவ்வொருத்தருடைய பிறந்த திதிக்கு உண்டான தெய்வங்களை போட்டிருக்கேன். ஏன்னா திதி என்று சொன்னாலே வந்து அந்த திதியோடைய கிரகம் வந்து சுக்கிரன் தான். அப்போ நம்ம திதிக்குண்டான தெய்வங்கள் என்பது பெண்கள் தான், பெண் தெய்வங்கள் தான். அப்போ ஒவ்வொரு திதிக்குண்டான தெய்வத்தை நாம் எந்த திதியில் வழிபட்டோம் என்று சொன்னால் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லபடியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். அப்போ இன்னைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து காமேஸ்வரி காமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய தெய்வம், அதாவது என்ன சொல்லணும்னா காமேஸ்வரி நித்யா அப்படிமா, காமேஸ்வரி நித்யா. இந்த காமேஸ்வரி நித்யா என்று சொல்லக்கூடிய தெய்வம் வந்து என்ன சொன்னா பிரதமை திதியின் வந்து அதிதேவதை. இந்த காமேஸ்வரி நித்யா என்று சொல்லக்கூடிய தெய்வம் பிரதமை திதியின் அதிதேவதை. அப்போ பொதுவாக பிரதமை திதியில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த காமேஸ்வரி நித்யாவை வழிபாடு செய்தால், காமேஸ்வரி நித்யாவை வழிபாடு செய்தால் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதினைந்து திதி தேவதைகளை நாம் எந்தெந்த திதியில் வந்து வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த சுலோகத்தை சொல்லணும். நான் மெதுவாகவே சொல்கிறேன். இந்த காமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய காமேஸ்வரி நித்யா, பிரதமை திதிக்குண்டான காமேஸ்வரி நித்யா என்று சொல்லக்கூடிய அந்த திதிக்குண்டான வந்து என்ன சொன்னால் மந்திரம். மந்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறான்னா வந்து என்னென்னா மெதுவாகவே சொல்கிறேன், குறித்து வச்சுக்கிடுங்க. ஓம் காமேஸ்வரியை, ஓம் காமேஸ்வரியை வித்மகே, ஓம் காமேஸ்வரியை வித்மகே நித்ய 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 என்பதை வந்து நிறுத்தி இக்கு போட்டுக்கணும். நித் நித்திய போட்டு இக்கு நித்திய களிநாயை, நித்திய களிநாயை, நித்திய அப்படின்னு போட்டு இக்கு போட்டு லீனா, சின்ன லீனா போட்டு இன்னாயை, நித்திய களிநாயை தீமகி. அப்போ எப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா எல்லோரும் கொஞ்சம் வந்து இந்த சுலோகத்தை வந்து சொல்வது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பார்த்தா ஈஸியாக சொல்லிடலாம். நித்திய களிநாயை அப்படின்னா நித்திய களிநாயை அப்படிங்கிறது சாதாரணமாக சொல்கிறது. அப்போ அந்த நித்திய அப்படின்னு போட்டு இக்கு போட்டு, அந்த இக்கு போடுறதுல வந்து இக்குக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த புள்ளிக்கு வேல்யூஷன் கிடையாது. நித்திய களிநாயை, நித்திய களிநாயை தீமகி தன்னோ நித்திய பிரசோதயா, தன்னோ நித்திய பிரசோதயா. இன்னொரு தடவை சொல்கிறேன். ஓம் காமேஸ்வரியை வித்மகே நித்திய களிநாயை தீமகி, நித்திய களிநாயை தீமகி தன்னோ நித்திய பிரசோதயாத். இந்த சுலோகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஐம்பத்தி நாலு முறை சொல்லி, ஐம்பத்தி நாலு முறை சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா எப்பப்பெல்லாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பிரதமை திதி, பிரதமை திதி வருகின்ற அன்றும் அமாவாசை திதி வருகின்ற அன்றும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்புறம் பிரதமை திதி வருகின்ற அன்றும் அமாவாசை திதி வருகின்ற அன்றும் இந்த காமேஸ்வரி நித்யாவை வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடு பண்ணுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க தெரிஞ்சுக்கிடணும். ஒரு திதியில் இந்த திதிக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, பிரதமை திதிக்குண்டான என்ன சொல்லணும்னா காமேஸ்வரி நித்யாவை நாம் வந்து அந்த சுலோகத்தை காயத்ரி மந்திரம் ஓம் காமேஸ்வரியை சிவ ஓம் காமேஸ்வரியை சிவத்மகை நித்திய களிநாயை தீமிகி தன்னோ நித்திய பிரசோதயாத் அப்படிங்கிற சொல்கிற சுலோகத்தை ஐம்பத்தி நாலு முறை சொல்லி சுக்லபட்ச பிரதமை, அதாவது வந்து வளர்பிறை பிரதமையும் அமாவாசை திதியிலையும் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் ஆனந்தம் கண்டிப்பாக நிலவும். தனவரவு தனவரவு நன்றாக இருக்கும். மன நிறைவான ஒரு தாம்பத்திய வாழ்க்கை அமையும் என்று இந்த பிர வளர்பிறை பிரதமை திதியிலையும் அமாவாசை திதியிலையும் இந்த தேவியை நாம் வழிபாடு செய்யும்போது தனவரமும் மன ஆனந்தம், குடும்பத்தில் வந்து ஆனந்தம் ப்ளஸ் தனவரவு ப்ளஸ் மன நிறைவான தாம்பத்திய வாழ்க்கை அமையும் என்று இதை யார் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து என்ன சொன்னான்னா சாதாரண ஆள் கிடையாது. சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ஆதிசங்கரர். அப்போ ஆதிசங்கரர் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த விஷயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ ஆதிசங்கரர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதாரண ஆள் கிடையாது. அதாவது வந்து ஆதிசங்கரர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதாரண ஆள் கிடையாது. அப்போ அவர் இந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா இந்த தேவிகள் வந்து எதில் இருக்காங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னால் ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ சக்கரத்தில் இருக்காங்க. அப்போ ஸ்ரீ சக்கரம் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு எல்லாருக்குமே இலகுவாக கிடைக்கும். ஸ்ரீ சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரிண்டிங் தகடில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல கலர்ஃபுல்லான தகடுகளில் வந்து ஸ்ரீ சக்கரம் கிடைக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வைத்து இந்த உங்களுக்கு தேவையானது இப்போதைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல் திதி பிரதமை திதிக்கு உண்டான அந்த காமேஸ்வரி நித்யாவை நீங்கள் சொல்லும்போது பிரதமை திதி வளர்பிறை பிரதமை திதியும் அமாவாசை திதியிலும் ஸ்ரீ சக்கரத்தை எடுத்து வைத்து அந்த ஸ்ரீ சக்கரத்தில் சந்தனம் குங்குமம் வைத்து அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு சின்ன வந்து மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ ஆரம் போட்டு மல்லிகைப்பூ ஆரம் போட்டு நீங்கள் இந்த பிரதமை வளர்பிறை பிரதமை திதியிலும் அமாவாசை திதியிலும் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொன்னீர்கள் என்று சொன்னால் இந்த இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிறப்பாக வேலை செய்யும். அப்போ நம்ம சிறப்பாக வேலை செய்வதற்கு என்ன சொல்கிறோன்னா திதி விதியை மாற்றும் அப்படின்னு சொன்னோம். அப்போ பிரதமை திதியும் அமாவாசை திதியும் காமேஸ்வரி நித்யாவை ஸ்ரீசக்கரம் வைத்து சொல்லும்போது ஒரு எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. அந்த எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரத்தில் வந்து ஐம்பத்தி ஓரு தேவிகள் இருக்கிறார்கள். இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினைந்து தேவிகள் வந்து என்ன சொல்கிறான்னா பிரதமை திதியிலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா பௌர்ணமி திதி வரை ப்ளஸ் அமாவாசைக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு வந்து நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஸ்ரீ சக்கரம் எல்லார் வீட்டிலும் வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுடுங்க. ஸ்ரீ சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன கிழமை என்ன நட்சத்திரத்தில் போய் வாங்கணும் அப்படின்னா ஒன்று பரணி அல்லது பூரம் அல்லது பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வாங்குங்கள். வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியது என்னென்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரதமை திதி அமாவாசை திதி இல்லை வந்து என்ன சொன்னான்னா காமேஸ்வரி நித்யாவை அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி வணங்கும்போது குடும்பத்தில் ஆனந்தமும் தனம் வரமும் நல்ல வந்து என்ன சொன்னா நிம்மதியான தாம்பத்திய வாழ்க்கையும் கிடைப்பதற்கு இந்த ரெண்டு திதிகள் உங்களுக்கு வலிமையை கொடுக்கும். அதற்கு வலிமையை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி யார் என்று சொன்னால் காமேஸ்வரி நித்யா. இதில் நெட்டில் தட்டு பா தட்டி பார்த்தீங்கன்னாலும் இந்த காமேஸ்வரி நித்யாவுக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரம் இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் மெதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்லோகம் வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குன்னா ஓம் காமேஸ்வரி நித்யா போற்றி என்று நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் அது வேலை செய்யும். ஸ்ரீசக்கரம் நமக்கு எவிடன்ஸ். ஓம் காமேஸ்வரி நித்யா அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லி நீட்டாக வந்து ஸ்ரீசக்கரத்துக்கு சந்தனம் வச்சு ஒரு இனிப்பு வச்சு நீங்கள் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.